Pondicherry Valli Meenkadai Meenavan பேசுகிறேன். அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே வணக்கம். 1:30 மணி அளவில் அப்படியே உயிரோடு அந்த நெத்திலி மீன் அள்ளலாம் கொஞ்சம் கையில் அள்ளி கொடுங்க. 1:30 மணி அளவில் நேச்சுரலாக உயிரோட துடிக்க துடிக்க நம்ம போட்டில் பெரிய பெரிய தேராங்குனி நெத்திலி மீன் சார். இந்த சீசனில் இது கிடைக்கிறது ரொம்ப ரொம்ப ரேர் சார், ரொம்ப ரொம்ப டிமாண்டு சார். கடற்கரையில் கழுகு போல் காத்திருந்து ஒவ்வொரு நாளும் கொத்தி தூக்கின்னு வந்து நம்ம வாடிக்கையாளர்கள் கொடுத்து அசத்தின்னு வரோம் சார். இந்த லைவான டேஸ்ட்டை யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க சார். ஒவ்வொரு நாளும் முழுமையான மீனவர்கள் அறிந்த சுவையை அனைவரும் அறிய வேண்டும். இந்த மீன பாண்டிச்சேரி ஃபுல்லாக நம்ம வழங்கி வரோம் சார். யாருமே மிஸ் பண்ணிடாதீங்க சார். ஒவ்வொரு நாளும் குவாலிட்டியாக நேச்சுரலாக அப்படியே தக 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 தகன்னு மின்ற மாதிரி நெத்திலி மீன்களை மிஸ் பண்ணிடாதீங்க சார். உங்கள் ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், நண்பர்கள் எல்லாருமே ஷேர் பண்ணி வாங்கிக்கோங்க சார். எல்லா வீடும் வள்ளி மீன் கடை Meenavan கடையிலும் இருக்குது சார். அதிகம் வரல சார். பார்த்தீங்கன்னா ஒரு 3 பாக்ஸ் அளவில் நெத்திலி மீன் இருக்குது சார். நம்ம கடையில் வந்து இதே குவாலிட்டியோட 1:30 மணிக்கு எல்லா கடையிலையும் வந்து வாங்கிக்கலாம் சார். மீண்டும் நம்ம அடுத்த மீனை பற்றி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி. அதே மாதிரி கவலை மீன் வந்திருக்கு சார். கவலை மீன் நேச்சுரலாக தக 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 தகன்னு இருக்குது சார். நம்ம கவலை மீனும் நம்ம கடையில் வந்து இதே உயிரோட நேச்சுரலாக வாங்கிக்கலாம் சார். மீண்டும் நம்ம அடுத்த மீனை பற்றி அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.